அருகம்புல்லினுடைய மகிமை. இந்த உலகத்தில் இறைவனுடைய படைப்பில் எல்லாம் உயர்ந்தது. இந்த உலகம் பிறக்கிற பொழுது முதன் முதலில் தோற்றுவித்த முதல் தாவரம் அருகம்புல். அந்த அருகம்புல்லினுடைய மகத்துவம் சொல்லில் அடங்காது. மாணிக்க வாசகர் பாடுறார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி அப்படின்னு சொல்லி வள்ளசுரராகி தாவரா எல்லா பிறவியும் பிறந்தெழுத்தேன்னு சொல்கிறார். புல்லாய் பூடாய் முதல்ல தோன்றியது புல். அந்த புல் பொறுத்தளவில் பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியல. ஒரு அருகம்புல்லை வைத்துக்கொண்டு நாம் பல வித்தைகளை செய்யலாம், பலவிதமான கஷ்டங்களை போக்கலாம், பலவிதமான தரித்திரங்களை விரட்டலாம். எல்லாவற்றிற்கும் அருகம்புல் ஒரு மகத்தானது, உயர்ந்தது. உலகத்தில் தோன்றின முதல் தாவரம் தான் மனிதனை காப்பாற்றியது. மனிதனே முதலில் மண்ணிலிருந்து தான் தோன்றினான். ஆகாயத்தில் இருந்து சூரியன் வாயிலாக நம்மளுடைய ஆன்மாவானது, உயிரானது ஆகாயத்தில் இருந்து காற்றுக்கு இறங்கி, காற்றிலிருந்து நெருப்புக்குள் இறங்கி நீருக்குள் வந்து நிலத்தில் வந்தது. சூரிய ஒளியில் பயணப்பட்டு வந்தோம். இதுக்கு எவிடன்ஸ் ரெக்கார்டு திருப்புகழில் அருணகிரிநாதர் அருகு நுனி பனி அணைய என்று முதல் பாடல்ல சொல்றார். அருகு நுனி, அருகம்புல் நுனியில் இருக்கக்கூடிய பனித்துளி போன்றுதான் நம்மளுடைய விந்தணுக்கள் தாயின் சோனிதம் தந்தையின் சுக்குலத்தில் போய் சேருது. அப்படி வரும் பொழுது என்னாகும், பூமியில வந்து நம்ம காயாக ஏதாவது ஒரு தாவரமாக பிறந்து அதை வந்து நம்ம சாப்பிட்டு தான் நம்ம நம்ம உடம்புக்குள் அந்த உயிர்ப்பு ஆற்றல் உள்ளே போகுது. ஆகையினால் நம்ம பிறப்பே தாவரத்திலிருந்து தான் தோன்றுகிறது. மனிதன் ஒரு செல்லில் இருந்து இன்னைக்கு பல செல் தாவரமாக இருந்துதான் மனிதனே ஒரு தாவர வித்து தான். ஆக எல்லா உயிர்களுக்கும் முதலில் அருகம்புல்லு தான் மருத்துவம். எந்த நோய் தீரலையா அருகம்புல்லை எடுத்து சாப்பிட்டா சரியா போயிடும். இப்படி கணபதிக்கு அருகம்புல்லு தான் நம்ம சாதம் பண்றோம். நவக்கிரக தோஷங்கள், நவக்கிரக சக்திகள் அருகம்புல்லுக்கு கட்டுப்படும். அருகம்புல்லு முன்னால எந்த நவக்கிரகங்களும் எங்க நிற்காது அருகம்புல் முன்னால. அந்த அமிர்தக்கலை, அதாவது வந்து மனிதனுக்கு வந்து விஷக்கலை ஜாஸ்தி. மனிதன் பிறக்கும் போது மனிதனுடைய எண்ணம் எங்க இருக்கும்னா தொப்புள்ள இருந்து உதயமாகும். தொப்புள்ள இருந்து தான் எண்ணம் உதயமாகி அது மேலே வந்து சகசரநாமத்துக்கு நமக்கு நெற்றிக்கு பொண்ணுக்கு வரணும். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் மேலே வரும். அமிர்த கலையில போய் தீண்டும். விஷக்கலை அதிகமாக இருக்கும் மனிதனுக்கு. அதனால தான் கெட்ட எண்ணங்கள் அதிகமாக வருது. அடுத்தவனை கெடுக்கணும் வைக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் விஷக்கலை அதிகமாக இருக்கும். அப்போ விஷக்கலை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அமிர்த கலையை பெற வேண்டுமானால் அருகம்புல்லை அவர்கள் உணவிலே எடுத்துக்கொள்ளணும். அருகம்புல் ஷாரில் உருவை எடுத்துக்கொள்ளணும். இந்த எபிசோட்ல நான் எல்லாம் சொல்லிக்கிட்டே வரேன். ஆக மனிதனுக்கு இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று விஞ்ஞானிகள் உடம்புல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
பாருங்க, வெறுங்காலில் நீங்க நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அருகம்புல் மீது வெறுங்காலில் நடந்தீங்கன்னா அது உங்ககிட்ட உடம்புல இருக்கிற விஷக்கலையை இழுத்துரும். தலையில் இருக்கக்கூடிய கபால குழி வழியாக சக்தி ஆகாயத்திலிருந்து ஈர்க்கப்படும். அதனாலதான் அங்க குருன்னு வச்சார், குருவடிவாகி குவளையும் தண்ணில்னர். அதனால குரு குருமேடு இங்க இருக்குது, உச்சி துடிக்கும் பிறந்த குழந்தைக்கு மாதிரி. அதனால இங்க ஓட்டை இருக்கும். இது வழியாக தான் நவக்கிரகங்கள் எல்லா சக்தியும் வரும். இந்த உடம்புக்குள்ள உள்ள வந்த உடனே விஷக்கலை அதிகமாயிருச்சு அப்படின்னா ஒரு மனிதனுக்கு நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ அவன் கால் வழியாக தான் வெளியேறும். சில பேர் வீட்டுக்கு வந்துட்டு போனான்னா சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும். அதனாலதான் சில பேர் வந்து உக்காந்தான அந்த இடத்த தொடச்சி விட்டுருவான். இதெல்லாம் நிறைய பேர் சொன்னா ஏன் நான் அவ்வளோ பாவப்பட்டவனான்னார். நீ எவ்வளவு பெர்சன்ட் பாசிட்டிவ் எவ்வளவு பெர்சன்ட் நெகட்டிவ்னு லோகத்துக்கு தெரியும். அதனால ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வந்த மாத்திரத்தில் ஒருத்தர் நுழைஞ்சிட்டு போயினாங்கன்னா அந்த வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது வந்திருக்கக்கூடியவர் மனித புனிதர், அருளாளர் என்று அர்த்தம். பாதத்தின் வழியாகத்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சக்தியும் போகும், நெகட்டிவும் வெளியேறும். அதனால அருகம்புல் மேல காலை வச்சு நடந்தா என்ன ஆகும் அப்படின்னா விஷக்கலை அதிகமா இருந்தா அருகம்புல் கருகி போகும். பாருங்க, காட்டுல எவ்வளவோ மிருகம் இருக்கு, எல்லா மிருகமும் அங்க போகுது வருது நடக்குது. ஆனா எந்த புல்லும் கருகி போறதில்லை. பத்து மனுஷன் காட்டுல ஒரே மாதிரி நடந்து போனானா எல்லாம் கருகி போகுது. நான் வந்து மனிதர்களை குறை சொல்லவில்லை. இந்த இடத்துல விஷக்கலையை போக்குகின்ற அருகம்புல்லினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்கிறோம். எல்லாரும் பாவ சாபத்தோடு தான் பிறக்கிறோம். அது மாதிரி ஆடு மாடுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பாருங்க, காட்டுல எத்தனையோ மிருகங்கள்லாம் இருக்கு, பறவைகள் இருக்கு. ஒரு ஹைலைட் பாருங்க, எல்லாமே பகல எல்லா வேணாலும் சாப்பிடும். ராத்திரி கூட்டுக்கு போகும்போது என்ன பண்ணும்? அருகம்புல்லை சாப்பிட்டு விட்டு தான் போகும். ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், குரங்கா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், பறவைகள் எந்த பறவையா இருக்கட்டும், எல்லாமே ரெண்டு அருகம்புள்ளி கொத்தி கொள்ளும். அருகம்புள்ளு தான் கடைசியில் அதுகளுக்கு கடைசி மருந்து, அது உணவு. எந்த உலகத்துல எந்தெந்த பொருட்கள்லாம் விஷத்தை போக்குமோ அந்தந்த பொருட்கள் எல்லாம் பேயை விரட்டும். எந்தெந்த பொருள் பேயை விரட்டுதோ அந்தந்த பொருட்கள் எல்லாம் நோயை தீர்க்கும். இதுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு காம்பினேஷன் இருக்கு. அதே போல நீங்க துர் ஆவிகள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் தெருவுக்கு தெரு பிள்ளையார் வச்சான். நீங்க தெருவுக்கு தெரு பிள்ளையார் வச்சான். அந்த காலத்துல அக்ரஹாரம்னு ஏன் வந்தது? பிள்ளையார் வச்சிருப்பான். அதனால வேத வித்துக்களை வைத்து அவங்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வேதம் பாராயணம் பண்ணுவாங்க. அதுல இருந்து ஒளி எழுப்புகிற ஒளி அலைகள் என்ன ஆகும்? அது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தீய சக்திகள் வரவிடாம தடுக்கும். அதனால மனிதர்கள் சுகமா வாழ்வதற்கு ஏற்ற ஒரு கான்செப்ட் தான் இந்த பிள்ளையார் கோவில். அதனால இந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தணும். இப்ப ஒரு சின்ன விஷயம், ஒரு வீடுகளில் நம்மளால யாகம் வளர்க்க முடியல, கோவிலில் பிள்ளையாருக்கு போட்டிருக்க அருகம்புல் மாலையை எடுத்துட்டு வாங்க. அதை கொண்டுட்டு வந்து அதோடு சேர்த்து சாம்பிராணியோடு கலந்து சாயங்காலம் மாலை வேலையில் கருக்கள் வேலையில் ஒரு கங்கு போட்டு ஒரு சிரட்டையை போட்டோ எருவாட்டியை போட்டோ ஏதோ ஒரு நெருப்பை சீமத்தண்ணி மாத்திரம் ஊற்றாம நெய் ஏதாவது ஒரு எண்ணெயை வச்சு நெருப்பை உண்டாக்கி இந்த அருகம்புல் சாம்பிராணியும் போட்டு வீடு முழுவதும் நல்லா புகை போட்டிங்கன்னா என்ன ஆகும்? வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய தீய சக்திகள் ஓடி போயிடும். இந்த ரகசியத்தை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்க, அதுதான் உண்மை. கேரளாவில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஹோமம் பண்ணுவாங்க. அந்த லக்ஷ்மி ஹோமத்துக்கு அருகம்புல் தான் பிரதானமான ஆகுதி. பவானியில் பார்த்தீங்கன்னா துர்க்கைக்கு அருகம்புல்லை அர்ச்சனை பண்ணுவாங்க. அதே மாதிரி அருகம்புல் நவக்கிரக தோஷத்தை போக்கும். ஒரு தலைவாணி மாதிரி செஞ்சு வச்சு அருகம்புல்லை வந்து நீங்கள் தலைமை வச்சு படுத்துட்டீங்கன்னா தலையில் இருக்கிற நீரெல்லாம் இழுத்துரும். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றுல இருக்கக்கூடிய அழுக்குகள், முகத்தில் இருக்க அழுக்குகள்லாம் போக்கணும் அப்படின்னா அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டா சரியாயிடும். அது மாதிரி அருகம்புல்லை பயன்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். எங்கேயாவது போகும்போது அருகம்புல்லை கொண்டுட்டு போகலாம். மாந்திரிக வேலையில் அது எடுபடாது. அருகம்புல்லினுடைய நுனை இருக்கிறது பாருங்க, ஒன்பது கிரகங்களை எளிதில் ஈர்க்கும். அதே மாதிரி எலுமிச்சம்பழமும் ஒன்பது கிரகங்களை ஈர்க்கும். ஒரு வினாடி இல்லை ஒன்பது பிளானட்ஸோட தொடர்புடையது எலுமிச்சம்பழம். உத்திராட்சமும் அதே மாதிரி தான். இந்த அருகம்புல்லை பயன்படுத்தி எளிமையான முறையில் ஒரு வேலை செய்யலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அருகம்புல்லை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கொண்டுட்டு வந்து தண்ணியில் நல்லா அலசி அதோட ஒரு ஐந்து மிளகு சேர்த்து நல்ல மிக்சியில் ஆட்டி அரைச்சி அந்த ஒரு வடிக ஒரு துணியில் நல்ல வடிகட்டி அதை பிழிஞ்சு ஒரு முப்பது மில்லிகிராம் இருக்கிற மாதிரி வைத்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல அதை நீங்கள் குடிச்சிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமேல நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு வந்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஒன்பது நாள் பண்ணீங்கன்னா நவக்கிரக தோஷம் உங்களை அண்டாது, புத்துணர்ச்சியோடு இருக்க முடியும். ஆக அருகம்புல் மனிதனை என்னாகும், மரணமில்லாத பெருவாழ்விற்கு கொண்டு வரும். இறைவன் படைப்பில் முதல் படைப்பு அமிர்தம். அருகம்புல் ஒரு அமிர்த கலை. மனிதனை வளமாக நலமாக வைக்கக்கூடிய பேராற்றல் அருகம்புல்லிற்கு உண்டு. அருகம்புல்லை பயன்படுத்தி கொண்டு மருத்துவம், வீடுகளிலே கிரக தோஷங்கள், குழந்தைகளின் கல்வி மற்றும் அடிக்கடி தடைகள், கீழே விபத்துக்கள் நடக்காம தடுக்கப்படலாம். ஒரு விஷயம் சொல்றேன், நிறைய உத்திராட்சங்களை வாங்கி வீடுகள் முன்னால நிறைய வைத்திருந்தால் போதும். அதை வீட்டுக்குள்ளர என்ன ஆகும், துர்சக்திகள் வராது, தீய பொறாமை பார்வை வராது. கார் வண்டி வாகனங்களுக்கு பெரிய பெரிய மாலையாக உத்திராட்சத்தை மாலையை போட்டீங்கன்னா வராது. அருகம்புல்லும் எலுமிச்சம்பழமும் உத்திராட்சமும் வலம்புரி சங்கம் வாழ்வை வளப்படுத்தும். நன்றி, வணக்கம்.